Welcome to Sri Vinayaka Real Estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறதுங்க, சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை முகப்பிலே அமைந்துள்ள சுமார் 200 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பைபாஸ் டச்சு பார்த்தீங்கன்னாக்கா சுமார் ஒரு 300 டு 350 அடி அகலம் வருங்க. அதில் அட்ஜாயிண்ட் பார்த்திங்கன்னா கண்டினியூவாக இருக்குது. 200 ஏக்கருங்க. தேவைப்பட்டால் மேலும் ஒரு 50 ஏக்கர் கூட நம்ம இதில் எடுத்துக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கனாக்கா எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நம்ம அடிக்கடி வீடியோக்கள் அப்லோடு செய்துக்கிட்டே இருப்போம். உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் பிடிச்சிருக்குனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி கொடுங்க. இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா திருச்சி டு சென்னை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலை உளுந்தூர்பேட்டைக்கும் சற்று முன்பாக அமைந்துள்ளது. மெயின் ரோடு பேஸ் வந்து பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 300 டு 350 அடி அகலம் இருக்கும். இடம் ஒரே லெவலாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கனாக்கா கலெக்ஷன் லேண்டுங்க. வேறு ஒருத்தங்க அட்வான்ஸ் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. அதனால் நம்ம அவங்கக்கிட்ட தான் பேசணும். இது வந்து பார்த்திங்கனாக்கா ரேட்டு வந்து பார்த்திங்கனாக்கா பைபாஸ் ரோட்டு மேலே உங்களுக்கு குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. இதனுடைய விலை நிலவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து பார்த்திங்கனாக்கா ஹை வோல்டேஜ் டவர் லைன் எதுவும் கிடையாது. அதனால் கம்பெனி பர்பஸ்க்காகங்க. மற்றபடி காலேஜ் கட்டுறதுக்கோ வேறு மற்ற அனைத்து விதமான பயன்பாட்டுக்கும் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இடம் பிடிக்குது அப்படின்னாக்கா வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு என்னுடைய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் நேரடியாக அழைச்சிட்டு போய் காட்டுறோம். பார்த்துட்டு உங்களுக்கு இடம் பிடிக்குதுனாக்கா அழகாக ரேட்டு வந்து ஃபைனல் பண்ணிக்கலாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. சூப்பரான இடம். அனைத்து விதமான பயன்பாட்டுக்கும் ஏற்ற அருமையான பூமிங்க. நல்ல இடம். ஆப்போசிட்டில் பார்த்திங்கனாக்கா தோட்டம்லாம் சிறப்பாக இருக்குது. அதனால் ஃபார்மிங் அமைக்கணுனாலும் சூப்பராக அழகாக அமைச்சிக்கலாம். தண்ணீர் வசதி உள்ள ஏரியாங்க. போர் போட்டாலும் எல்லாம் அருமையாக தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா வாட்டர் சோர்ஸ் உங்களுக்கு மேலேயே கிடச்சிரும். அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா பைபாஸ் டச்லேயே உங்களுக்கு குறைந்த விலைகளில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குங்க. வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.